Hello ma'am, ma'am Valarmathi பேசுகிறேங்க மேம். மேம் காலையில் பாத்ரூம் போகிறதுக்காக மேம் வெளியே வந்தோங்க மேம். உள்ளே இருக்கிற பாத்ரூம் எல்லாம் லாக் பண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே பா காசு கொடுத்து போகலான்னு சொல்லி பாத்ரூம் வந்தோங்க மேம். எல்லாம் வாஷ்ரூம்லாம் போயிட்டு நான் பீரியட்ஸ் வரேங்க மேம். நாப்கின் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டு உள்ளே வரலன்னு சொல்லி வந்து பார்த்தா போலீஸ் எல்லாம் கேட்டெல்லாம் லாக் பண்ணியிருந்தாங்கங்க மேம். எங்களை உள்ளேயே அலோவ் பண்ணவே இல்லை. சார் அட்லீஸ்ட் பேக்காவது எடுத்து கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுங்க மேடம் சார்னுலாம் சொல்லி கேட்டோங்க மேம். பேக்கு அவங்க எடுத்தே தரல. நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு வண்டியில் ஏறுங்க உங்களுக்கு பேக் வரும்னு சொல்லி சொன்னாங்கங்க மேம். சரிங்க மேம், அட்லீஸ்ட் என்ன நான் இன்னும் காலையில் எழுந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு வந்ததோட சரிங்க மேம். இன்னும் நாப்கின் கூட சேஞ்ச் பண்ணலைங்க மேம். இருக்கிற நாப்கினும் ஃபுல்லாக வெட்டாகி கிடக்குங்க மேம். அட்லீஸ்ட் எனக்கு பேக் எடுத்து கொடுக்குற நாப்கின் சேஞ்ச் பண்ணிட்டாவது வரேன்னு சொன்னாங்க மேம். அதுக்கும் அவங்க அலோவ் பண்ணாமல் என்ன தர தர தரடி என் கையெல்லாம் கீறி காயமாகி என்ன தர தரடி இழுத்துட்டு வந்து வண்டியில ஏற்றி விட்டுட்டாங்க மேம்.